ஓம் அர்க்க விநாயகா, துர்கா விநாயகா, பீமச்சண்ட விநாயகா, தேகரி விநாயகா, உத்தண்ட விநாயகா, பாசபாணி விநாயகா, கர்ப்ப விநாயகா, சித்தி விநாயகா, லம்போதர விநாயகா, கூடதந்த விநாயகா, சால கடங்கட விநாயகா, கூஷ்மாண்ட விநாயகா, முண்ட விநாயகா, விகடத்விஜ விநாயகா, ராஜபுத்திர விநாயகா, பிரணவ விநாயகா, திசையாதி கிழக்கின் முகம் நோக்கி அமர்ந்த சூரிய சந்திர கோடி பிரகாச ஓம் வல்லால கணபதி, கபில கணபதி, குண்டி கணபதி, வக்ரதுண்ட கணபதி, மகோதர கணபதி, ஹேரம்ப கணபதி, கணநாத கணபதி, விக்னேஷ கணபதி, விக்னஹாரக கணபதி, பாலச்சந்திர கணபதி, சூர்பகர்ண கணபதி, ஜேஷ்டராஜ கணபதி.
பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ பொன்னி விநாயகம் பதே மகா கணபதே. ஸ்ரீ வள்ளி தேவசநாதா ஸ்மரணம். ஜெய ஜெய் சுப்பிரமணியோம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தாகிதே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி நகர் ஆவணம் சாலையில் எழுந்து அருள்வாழ்த்து நேரில் நின்று பேசும் தெய்வம். அதாவது நாங்கள் என்ன சொல்ல வந்தோம்னா, இந்த பொன்னி நதிக்கரை பக்கத்திலே அரச மரம், அது பக்கத்திலே இங்கே வந்து அருள்வாழ்த்து நேரில் நின்று பேசும் தெய்வமான ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ புற்றுநோய் தீர்த்த பொன்னி விநாயகர். இந்த சுவாமிக்கு புற்றுநோய் இந்த எதுக்காக அந்த பேருனா, இந்த யார் யாருக்கோ எந்தெந்த புற்றுநோய் இருந்தாலும் இந்த ஆலயத்தில் வந்து 3 நாட்கள் 3, 6, 9, 12 இந்த மாதிரி தங்குனா இந்த புற்றுநோய் எல்லாருக்கும் இந்த தீரும். அதனால இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த பேர் வந்து இந்த சுவாமிக்கு அந்த பேர் தான் வந்திருக்கு. புற்றுநோய் தீர்த்த அருள்மிகு பொன்னி விநாயகர்னு சொல்லுவாங்க இந்த பேர். இந்த ஆலயம் யார் மூலியமாக கட்டப்பட்டதுன்னா, இந்த கோவில் முன்னாள் ஸ்தானிகர் வீரப்பன் பூசாரி அவர்களால் கட்டப்பட்டது. அவர் தாத்தா வந்து கனவில் வந்து இந்த ஆலயத்தை வந்து அந்த ஆலயத்தில் வந்து கனவில் வந்து விநாயகர் வந்து அவர் கனவில் வந்து இந்த இடத்துல இந்த என்னை கட்டி வணங்கு, உனக்கு எல்லா புற்றுநோய் தீந்துரும் அப்படின்னு கனவுல வந்து சொன்னார். அதே மாதிரி நான் அவங்க தாத்தா வந்து இந்த கட்டிட்டா, இந்த விநாயகர் வந்து கட்டிட்டாங்க. கட்டினதுக்கப்புறம் இந்த தங்கினதுனால இந்த புற்றுநோய் இல்லாமல் தீர்வாயிடுச்சு. இந்த ஆலயம் வந்து எப்போ கட்டப்பட்டதுன்னா 1960ல் கட்டப்பட்டது.
1960 கட்டப்பட்டு அப்பயே ஒரு கும்பாபிஷேகம் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த கும்பாபிஷேகம் எப்போ பார்த்தீங்கன்னா 2010 ஒரு கும்பாபிஷேகம் ஆச்சு. இப்போ அடுத்த கும்பாபிஷேகம் எப்படின்னா 2025 ஒரு கும்பாபிஷேகம் ஆச்சு. இப்போ தான் 16/4/2025 அன்றைக்கி தான் கும்பாபிஷேகம் ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா 17லேருந்து ஆரம்பிச்சு 17/4/2025 அதுலேருந்து ஆரம்பிச்சு அடுத்த மாதம் 29/5/2025 வரைக்கும் 48 நாள் மண்டலாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது மாலை 5 மணிலேருந்து ஆரம்பிச்சு 9 மணி வரையும் நடக்கிறது. எல்லாரும் வாங்க, சுவாமி அருள் பெறுங்க. நன்றி. யாரு மூலவராக இருக்குது. இங்கே உற்சவர் வந்து முருகன் தான். முருகன் வள்ளி, முருகன் வந்து வள்ளி தெய்வானைகள் வீதி உலா சுத்தம் ஃபுல்லாக. அவ்வளோதான். உற்சவர் வந்து வள்ளி.
ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரசோதயாத். ஓம் ஏகதந்தாய வித்மஹே சக்கரதுண்டாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். கார்த்தியாயனாய வித்மஹே சத்யஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரசோதயாத்.
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மண்டபடி 10 நாள் நடக்கும், 12 நாள். 10ஆம் நாள் தீர்த்தம், வைகாசி விசாகத்தன்னைக்கு தான் தீர்த்தம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த உற்சவருக்கு திருக்கல்யாணம் நடக்கும். திருக்கல்யாணம் என்பது அவர் மனைவிக்கு கல்யாணம் பண்ணுறது. அது நம்ம தான் திருக்கல்யாணம் நடக்கும். இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது அங்கே இருக்க மூலவர். இது வந்து 1900ல இந்த சன்னதி மட்டும் கட்டினது. ஏன்னு பார்த்தீங்கன்னா 1960ல இந்த சன்னதி மட்டும் கட்டப்பட்டது. 1960, 2010 ரெண்டு கும்பாபிஷேகம் ஆனாலும் இந்த இதுக்கு முருகனுக்காக இந்த சன்னதி கட்டினது. ஆனால் இது வைக்க முடியல. ஆனால் 2025ல இந்த முருகன் வச்சிருக்காங்க. இப்போதான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. ஒரு 3 நாளாக கும்பாபிஷேகம் பண்ணி இப்போதான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. பார்த்தீங்கன்னா அடுத்து பாலமுருகன். இங்கே இருக்க வந்து பார்த்தீங்கன்னா மகா துர்க்கையம்மன் சொல்லுவாள். இங்கே வந்து வெள்ளி செவ்வாய் வந்து சிறப்பு பூஜைகள்லாம் நடக்கும். வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம், எல்லாரும் நல்லா இருக்கலாம், சௌபாக்கியமாக இருக்கலாம். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? பாலமுருகர் பார்த்தோம். அடுத்து என்ன பார்த்தோம்? துர்க்கையம்மன் பார்த்தோம். இப்போ வந்து இப்போ நீங்கள் எந்த ஊர் போங்க, எந்த ஊர் வாங்க, எல்லா வந்து கோயிலை பார்த்தா விநாயகர் இருப்பார். விநாயகர் பக்கத்துலேயே சுப்பிரமணியர் இருப்பார். சுப்பிரமணியர் பக்கம் நவக்கிரகங்கள் இருப்பார். ஆனால் எந்த கோயிலும் இல்லாத நம்ம கோயிலில் இருக்குது. இந்த எல்லாம் இப்போ ஆஞ்சநேயர் கோயிலாம் போய் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஞ்சநேயர் தான் மூலவராக இருப்பார், அப்புறம் தான் விநாயகர் இருப்பார். இங்கே விநாயகர் தான் மூலவராக இருக்கார், பக்கத்துலேயே ஆஞ்சநேயர் பகவானே இருக்கார். வாயுபுத்திர ஆஞ்சநேயர் இருப்பார். சனிக்கிழமை சனிக்கிழமை எல்லாரும் வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை அமாவாசைலாம் சிறப்பு பூஜைகள்லாம் நடக்குது. வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம், வந்து அபிஷேகம் கூட பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாலமுருகர் பார்த்துட்டோம். அடுத்து ரெண்டாவது என்ன பார்த்தோம்? துர்க்கை அம்மன் பார்த்துட்டோம். மூணாவது என்ன பார்த்தோம்? ஆஞ்சநேயரை பார்த்தாச்சு. இப்போ நாலாவது பார்க்குறோம்னா நம்ம நவக்கிரகங்கள் ஃபுல்லாக நவக்கிரக மூர்த்திகள் தான் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன், இது பார்த்தீங்கன்னா கேது, இது பார்த்தீங்கன்னா குரு, இது பார்த்தோன்னா சுக்ரன், இது பார்த்தோன்னா புதன், இது பார்த்தோன்னா வியாழன், இது பார்த்தோன்னா செவ்வாய், இது பார்த்தோன்னா சூரியன், இது பார்த்தோன்னா ராகு. இது எல்லாமே சனிக்கிழமை ஃபுல்லாக சிறப்பு பூஜைகள்லாம் நடக்குது. உங்களுக்கு எது என்னென்ன என்னென்ன பரிகாரம்லாம் இருக்கும், நான் ராகு தோஷம், கேது தோஷம், குரு பகவான், சனி தோஷம், என்ன தோஷமாக இருந்தாலும் சரி, இங்கே வந்து வந்து அர்ச்சனை பண்ணி எல்லாம் தீபாரணை காட்டி எல்லாம் அர்ச்சனை பண்ணோம்னா எல்லாமே தீர்வாயிடும், எல்லாம் நிவர்த்தி ஆகிடும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? புற்றுநோய் தீர்த்த அருள்மிகு பொன்னி விநாயகரை பார்த்தோம். அடுத்து என்ன பார்த்தோம்? ஸ்ரீ பாலமுருகன் பார்த்தோம். அடுத்து என்ன பார்த்தோம்? ஸ்ரீ துர்க்கை அம்மன், மகா துர்க்கை அம்மன் பார்த்தோம். அடுத்து என்ன பார்த்தோம்? ஸ்ரீ வாயுபுத்திரர் ஆஞ்சநேயரை பார்த்தோம். அடுத்து நவக்கிரக மூர்த்திகள் பார்த்தோம். இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, இந்த பாருங்க அரச மரம் இருக்கு. அரச மரத்துக்கு கீழே இங்கே எந்த கோயிலையும் பார்த்தாலும் நம்ம வந்து விநாயகர் இருக்காரு. விநாயகர் அரச மரம் இருக்கும். அந்த அரச மரத்துக்கிட்ட நாகதேவதை இருக்கார் பாருங்க, நாகராஜர் இருக்கார். நாகதோஷம் யாராக இருந்தாலும் சரி, எல்லாம் இங்கே வந்து அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் கொடுத்தீங்கன்னா எல்லாமே நிவர்த்தி ஆகிடும். எல்லாரும் வாங்க, புற்றுநோய் தீர்த்த அருள்மிகு பொன்னி விநாயகர் சுவாமி வாங்க, வந்து அருள் பெற்று செல்லுங்க. நன்றி, வணக்கம்.